Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி. இந்த நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஆனால் விதிவிலக்கான ஒரு சில நாட்கள் வந்து இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், திருவாதிரை திருநாள், ஆடி பதினெட்டு, மாசி மகம். நம்ம குறிப்பிட்ட இந்த நான்கு நாட்களில் அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பிட்ட அந்த நான்கு நாட்களில் நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கிறது அப்படின்றது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அடுத்து நாட்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? பௌர்ணமிக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் வளர்பிறை நாட்கள். வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளுடன் கூடிய ஒரு நல்ல நாளை வந்து தேர்ந்தெடுத்து தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி டிசம்பர் மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை மூன்று நாட்கள் தான் வந்து இருக்குது. இதில் எந்த நாட்களும் இல்லை. பௌர்ணமி வந்துடுது, தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் ஒரு நல்ல நாளை சொல்லுங்கள் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒன்பதாம் தேதி பஞ்சமி திதியோட வந்து உங்களுக்கு வருது, செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நல்ல நாள். தேய்பிறையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த நாளை தவிர்த்து நம்ம இன்னொரு நாள் சொன்னோம் அப்படின்னா தசமி திதி ஓகே, ஆனால் கிழமை வந்து சரியில்லை. இதற்கு அடுத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை நாட்கள் வந்து நமக்கு வந்துடுது. வளர்பிறையில் ஒரு நல்ல நாளை வந்து சொல்லுங்க அப்படின்னா வியாழக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி, இது என்னது, பஞ்சமி திதியோட வந்து உங்களுக்கு ஒரு நாள் வந்து வருது. இந்த நாளில் வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து மற்றொரு சிறப்பான நாள் வந்து இருக்குது. திங்கட்கிழமை தசமி திதியோட வருது. இந்த நாளில் வந்து நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அவ்வளவுதாங்க. இதை தவிர்த்து வேறு எந்த நாட்களும் வந்து இல்லை. வேறொரு நாளை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா சுப முகூர்த்த நாட்களாக வந்து ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது கரிநாள் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இந்த நாட்களை ஏதாவது ஒரு நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து நேரம் வந்து ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு என்பது தாலி கயிறு மாற்றுவதற்கான மிக சிறப்பான நேரமாகும். அந்த நேரத்தில் உங்களால் மாற்றிக்க முடியல அப்படின்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக ஒரு நல்ல நேரமாக பார்த்து மாற்றிக்கோங்க. மாலை நேரம் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடாது. தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான மாதங்களாக சொல்லப்படுவது சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்களில் மாற்றிக்கிறது அப்படின்றது மிக விசேஷம். மற்ற மாதங்களில் மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்றால் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம குறிப்பிட்ட மாதங்களில் மாற்றிக்கிறதுன்றது கூடுதல் விசேஷம். அடுத்து தவிர்க்க முடியாத காரணங்கள், அதாவது தாலி கயிறு அருந்து விழுந்து விட்டது, அரும் நிலையில் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் உடனடியாக வந்து தாலி கயிறை மாற்றிக்கோங்க. இல்லை உங்களால் வந்து வெயிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல நாளுக்காக காத்திருந்து மங்களகரமான நாளை மங்கள மங்களகரமான நாளில் தாலி கயிறை மாற்றுறது அப்படின்றது மாங்கல்ய பலத்தை உங்களுக்கு கூட்டும்ன்றதை நினைவில் வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.